வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பரங்கிப்பேட்டை மீன் மார்க்கெட்.
நான் சொல்லியா? நான் கொடுக்க சொல்லியா?
இது எல்லாமே பாறை மீன்.
ஆ, கொ- கொஞ்சம் முடிச்சு நான் அனுப்புறேன்னு சொல்லுங்க. கொஞ்சம் லேட்டாகும்னு சொல்லுங்க. சொல்லுங்க, நான் அனுப்புறேன்.
அந்த சைடு எடுத்து வைக்கிற மீன் பேர் கரவா.
ஆமாம், கொஞ்சம் லேட்டாகும் தர கொடுக்குறேன்னு சொல்லுங்க.
இன்றைக்கி பாறை ஒரு கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு எடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கம்பெனிக்கு தான் எடுத்தாங்க.
ஏங்க ஒன்றும் நெட்
இந்த மீனோட பேர் தரட்டை. மீன் ரேட்டு போகாது, கிலோ நூறுரூவா தான் போகும்.
கம்பெனிக்கு இல்லை, அதான் கம்பெனிக்கு இல்லை, வேற ஒன்றும்.
கரவா மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கரவா ஒரு கிலோ இன்றைக்கி காலையில் நானூற்றி அறுபது ரூபா போச்சு. இந்த போட்டு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க, அதனால் முந்நூற்றி எண்பது ரூபா தான் எடுத்தாங்க. எப்பயுமே சண்டே வந்து காலையில் மட்டும் மீன் நல்லா விற்றுடும், லேட்டாக லேட்டாக விலை குறைஞ்சிரும். பன்னி மீன் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றே ஒன்று தான் இருந்தது, வேறு எதுவுமே கிடையாது. அதனால் கிலோ முந்நூற்றி எண்பது ரூபான்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க போட்டுக்காரவங்க. அதிகமாக இருந்தால் கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன பேரம் பேசுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே சூட மீன். இருக்கிற மார்க்கெட்லேயே எந்த ஏரியாவுக்கு எங்கே போய் சுற்றி வந்தாலும் ரேட்டு ரொம்ப சீப்பாக போகிறது இந்த மீன் மட்டும்தான். எப்பயுமே கிலோ கம்பெனிக்கு இருபத்தஞ்சிக்கு தான் எடுப்பாங்க. இன்றைக்கி முப்பது ரூபான்னு எடுத்தாங்க. அஞ்சு ரூபா தான் ரேட்டு ஏறி இருக்குது ரொம்ப நாளைக்கு அப்புறம். பேக்கிங்லாம் சூப்பராக போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தஞ்சி கிலோ மீன் அப்படியே ஐஸும் மீனும் கலந்தே ஓடும் பாருங்கள். ஒரு சைடு ஐஸு, ஒரு சைடு மீன். அப்படி போட்டால் தான் மீன் கெட்டு போகாமல் ஒரு நாலு நாளாக இருந்தாலும் அப்படியே இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீனை பற்றின தகவல் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா யாழினியும் நானும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் கூட பண்ண வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
பாத்தியா?